அன்பிற்கினிய ஆசிரியர் துறைமுறை UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் 12வது பகுதியில பட்டினப்பாலை குறித்த செய்திகளை இலக்கிய வரலாற்று நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். பட்டினப்பாலை இடையிடையே ஆசிரிய வடிகளை பெற்ற 301 அடிகளை கொண்ட இவ்வஞ்சி நெடும்பாட்டு காவிரி பூம்பட்டினத்தை நெடிதாக புனைகிறது. நாம் மதுரை காஞ்சியில் மதுரையை காண்பது போல் இதில் காவிரி பூம்பட்டினத்தை காண்கிறோம். அவ்வளவுதான், ரொம்ப எளிமை. மதுரை காஞ்சியில வந்து ஒரு நாள் முழுக்க மதுரையில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை வந்து அப்படியே ஒரு 782 அடிகள்ல அப்படியே சுத்தி பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? அதே மாதிரி இங்க ஒரு 301 அடிகள்ல காவிரி பூம்பட்டினத்தை நாம் காண்கின்றோம். ஏற்றுமதி வணிகம் பற்றியும் மக்கள் பழக்க வழக்கம் பற்றியும் நகர்ப்புற நாகரிகம் பற்றியும் இப்பாட்டில் மிகுந்த குறிப்புகள் உள்ள. வாணிக பெருமை பேசுமிடத்து வான்முகந்த நீர் மழை பொழியவும், மழை பொழிந்த நீர் கடல் பரப்பவும், மாறி பெய்யும் பருவம் போல நீரினின்று நிலத்தேற்றவும், நிலத்தினின்று நீர் பரப்பவும், அளந்தறியா பல பண்டம் வரம்பறியாமை வந்தீண்டி அருங்கடி பெருங்காப்பின் வலியுடை வல்லணங்கினோன் புலி பொறித்து புறம்போக்கி. அந்த கடற்கரைக்கு வந்து அந்த துறைமுகத்துக்கு வந்து அந்த பொருள்கள் வந்து கப்பல்கள் ஏற்றப்படக்கூடிய செய்திகளை வந்து இவ்வளவு அழகா விளக்குது. பெரும்பாணாற்று படையில் உள்நாட்டு வணிகர் சிறப்பை காணும் நாம் இதில் உள்நாட்டு வெளிநாட்டு வணிக வளத்தை காண்கின்றோம். நீரின் வந்த நிமிர்பறி புறவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் அகிரும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காழகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளந்தலை மயங்கிய நனந்தலை மருகின். அந்த நகரத்துல என்னென்ன பொருள்கள் வந்து வியாபாரத்துக்காக குமிஞ்சிருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வரிகள் விளக்குது. ஏறத்தாழ 7 அடிகளில் பாலைத்திணைக்குரிய செல வழுங்குதல் துறை இப்பாடல் இடம்பெற ஏனையவெல்லாம் காவிரி பூம்பட்டினத்து பெருமையாக திருமாவளவன் சிறப்பாகவும் உள்ளன. அதுல 301 அடிகள்ல வெறும் 7 அடிகள் தான் இந்த பாலைத்திணையை பத்தி அகத்தை பத்தி பேசுது. மத்த எல்லாமே எப்படி இருக்குன்னா திருமாவளவன் என்று அழைக்கப்படக்கூடிய கரிகால் பெருவளத்தான் என்ற சிறப்பை தான் சொல்லுது. இந்த பாலைத்திணைக்குரியும் செல வழுங்குதல், அந்த பிரிஞ்சு போறான் இல்லையா, அதை வந்து இடையில வந்து தவிர்த்துறாங்க. அதை பற்றிய செய்திகள் வெறும் 7 அடிகள் தான் இருக்கு. மீதம் எல்லாமே சோழன் கரிகால் பெருவளத்தானை கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பாடியது. இப்பாட்டால் உணரலாகும் தமிழர் வாழ்வு முறை பழக்க வழக்கம் பலவாகும். தமமும் பிறமும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கூடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும். அதிகமாவும் வாங்கல, குறைச்சலா கொடுக்கல. அப்ப அந்த அந்த வியாபாரம் வந்து அவ்வளவு நேர்மையா நடைபெற்றுச்சு. வாணிக நாகரிகம் போற்றத்தக்கதன்றே. கடியலூரார் இப்பாட்டுக்காக சோழனிடம் 16 நூறாயிரம் பொன் பரிசு பெற்றார் என்று பிற்கால நூல்கள் போற்றுகின்றன. 16 நூறாயிரம் பொன் பரிசாக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் சோழன் கரிகால் பெருவளத்தான் வந்து பெற்றதாக நூல்கள்ல குறிப்புகள் கிடைச்சிருக்கு.
பட்டினப்பாலை அடுத்த இலக்கிய வரலாறு சொல்லக்கூடிய செய்தி. பட்டினப்பாலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். இப்பாடல் 301 அடிகளை கொண்டது. இதில் 163 அடிகள் வஞ்சி அடிகள், 138 அடிகள் ஆசிரிய அடிகள். வஞ்சி அடிகளும் ஆசிரியரும் விரவி வந்ததுனால இடையிடையே விரவி வரப்பெற்று வஞ்சிப்பாவில் அமைந்தது. எனவே இதனை வஞ்சி நெடும்பாட்டு என்பர். வஞ்சிப்பா என்று இதனை இளம்பூரணர் கூறுவர். அக்காலத்தில் பட்டினம் என விதந்து குறிக்கப்பெற்ற காவிரி பூம்பட்டினத்தை சிறப்பித்து பாலைத்திணையை பாடுவதால் இப்பாட்டு பட்டின பாலை என பெயர் பெற்றது. பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினம், பாலை என்பது பாலைத்திணை. அந்த பாலைத்திணைக்கு வெறும் 7 7 வரிகள் தான். செலவழுங்குதல் மட்டும்தான் பாலைக்கான அகத்திணையா இருக்கும். மற்ற எல்லாமே அந்த காவிரி பூம்பட்டினத்தோட சிறப்பு, சோழ அரசனின் பெருமை. பொருள் காரணமாக தலைவியை பிரிய கருதிய தலைவன் அன்பு காரணமாக பிரிவை நிறுத்தியது. செலவு அழுங்குதல், செலவு என்றால் பயணம், அழுங்குதல் என்றால் இடையிலே நிறுத்துறது. பொருள் தேடணும், ஏன்னா இல்லறத்துக்கு வந்து திருமணம் செஞ்சுக்கணும் தலைவி அப்படின்னா அதுக்கு பொருள் வேணும். அந்த பொருளுக்காக அவன் என்ன பண்றான்னா தலைவியை விட்டு பிரிய என்றான். ஆனா பிரிவை அவன் வந்து பிரிஞ்சு அவன் பயணத்தை தொடங்குறப்பதான் இடையிலேயே அவனுக்கு வந்து தலைவியின் அன்பு வந்து அதிகமாகுது. பிரிஞ்சிருக்கப்பதான் அன்பு அதிகமாகணும் இல்லையா? அந்த வருத்தம் அவன் அதிகமா தாக்குறதுனால அன்பு காரணமாக அவன் அந்த பிரிவை வந்து அவன் நிறுத்துறதுதான் இதோட துறை. காவிரியின் சிறப்பையும் ரொம்ப அழகா பேசுறாங்க. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி என்னும் காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பையும் தலைவனின் அன்பின் சிறப்பையும் முட்டா சிறப்பின் பட்டினம் பெறணும் வாரிரும் கூந்தல் வயங்கழி ஒளிய வாரேன் வாடிய நெஞ்சே எனவும் கரிகாற் சோழனின் வீரத்தை திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓக்கிய வேலினும் வெய்ய காணம் எனவும் அவன் அருள் திறத்தை அவன் கோலினும் தண்ணிய தடமென் தோளே என்ற சிறப்புடன் பட்டினப்பாலை எடுத்துரைக்கின்றது. பட்டினப்பாலை காவிரி பூம்பட்டினத்தின் கடல் வணிக சிறப்பு, வணிகர்களின் நேர்மை, வணிகர் தெரு, கடற்கரையில் சுங்கவரி விதிக்கும் முறை, காவிரி பூம்பட்டினத்தின் முக்கிய இடங்களாகிய பட்டினம் பாக்கம், மருவூர் பாக்கத்தின் சிறப்பு, பரதவர்களின் வீரம் ஆகியவற்றை நன்கு எடுத்துரைக்கிறது. இதெல்லாம் பாருங்களேன், இதெல்லாம் அக செய்திகளா? இது எல்லாமே கிட்டத்தட்ட புறச்செய்திகள் மாதிரிதான் இருக்கு. ஆனா அகத்துக்குள்ள வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த 7 7 வரிகள் தலைவன் தலைவியோட அந்த பிரிவை பற்றி பேசுது. அதனால அதுக்கு பாலைன்னு பேர் கொடுத்துட்டாங்க. மற்றபடி இது பெரும்பான்மை புறச்செய்திகளாகத்தான் இருக்கு. தோப்பு, சோலை, பொய்கை, ஏரி, விளையாட்டு இடங்கள் என ஒவ்வொரு காட்சியாக காட்டி வருவதால் பட்டினப்பாலையை பயண வழிகாட்டு நூல் எனலாம். அப்படியே கையை பிடிச்சி காவிரி பூம்பட்டினத்தை நம்மளுக்கு அப்படியே சுத்தி காமிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு. பட்டினப்பாலைக்கு மறைமலை அடிகள், ராகவையங்கார் ஆகியோர் சிறந்த ஆய்வு நூல்கள் எழுதியுள்ளனர். அடுத்த இலக்கிய வரலாறு பட்டினப்பாலை குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பாடியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். மொத்தம் 301 வரிகள். வஞ்சிப்பா 163 அடிகள், ஆசிரியப்பா 138 அடிகள். பெரும்பாலும் வஞ்சிப்பா தான் அதிகம். வஞ்சி அடிகள் இடையிடையே விரவி வரப்பெற்று வஞ்சிப்பாவில் அமைந்தது. ஆசிரிய அடிகள் தான் இடையில இடையில வந்திருக்கு, வஞ்சி தான் அதிகமா இருக்கு. அதனால வஞ்சி நெடும்பாட்டு என்றும் இதற்கு பெயர். இளம்பூரணர் இதனை வஞ்சிப்பா அப்படின்னு அழைக்கிறார் பட்டினப்பாலை. காவிரி பூம்பட்டத்தை சிறப்பித்து பாலைத்திணையை பாடுவதால் இப்பெயர் பெற்றது.
பொருள் காரணமாக தலைவியை பிரிய கருதிய தலைவன் அன்பு காரணமாக பிரிவை நிறுத்தியது இதன் துறை. காவிரியின் சிறப்பு வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி எனவும், காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பை முட்டா சிறப்பின் பட்டினம் பெறும் எனவும், அன்பின் சிறப்பை முட்டா சிறப்பின் பட்டினம் பெறும் வாரிரும் கூந்தல் வயங்கிழை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சே. கரிகாலன் வீரத்தை திருமாவளவன் தெவ்வர்க்கு ஒக்கிய வேலினும் வெய்ய காணம் எனவும், அவன் அருள் திறத்தை அவன் கோளினும் தண்ணிய தடமென் தோளே என்ற சிறப்புடன் எடுத்துரைக்கின்றது. பட்டினப்பாலை காவிரி பூம்பட்டினத்தின் வணிகச் சிறப்பை நன்கு வெளிப்படுத்துகின்றது. கடல் வணிகத்தின் சிறப்பை சங்க காலத்தின் வழியே அறிய பட்டினப்பாலை பெரிதும் உதவுகின்றது. வணிகர்களோட நேர்மை, வணிகர் தெரு, கடற்கரையில் சுங்க வரி விதிக்கும் முறை, அப்பவே சுங்க வரி இருந்திருக்கு பட்டினப்பாலையில, அதற்கான குறிப்புகள் கிடைக்குது. காவிரி பூம்பட்டினத்தின் முக்கிய இடங்களாகிய பட்டினப்பாக்கம், மருவூர் பாக்கத்தின் சிறப்பு, பரதவர்களின் வீரம் ஆகியவை நன்கு விளக்கப்பட்டுள்ளன. மறைமலை அடிகளும் ராகவையங்காரும் சிறந்த ஆராய்ச்சி உரைகள் எழுதியிருக்காங்க. பட்டினமா பாளையா என்னும் பட்டிமன்ற தலைப்போடு தொடங்கி தலைவனின் மனமென்னும் நடுவரின் நல்ல தீர்ப்பால் நம்மை மெய்மறக்க செய்யும் அகப்பாடல் பட்டினப்பாலை. இத இங்க வந்து எதற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு? பட்டினத்துக்கா புறமுக்கா பாலை என்னும் அகத்துக்கா அப்படிங்கிறப்போ அங்க ஒரு பட்டிமன்றமே நிகழ்த்தலாம். ஏன்னா இரண்டுக்கும் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட ஒரு அகப்பாடல் பட்டினப்பாலை. அடுத்த இலக்கிய வரலாறு. இதன் அடிகள் 301. இந்த அகப்பொருட்பாலைத்திணைக்கு உரியது. பெரிதும் வஞ்சி அடிகளை பெற்று நின்று இறுதியில் ஆசிரியப்பாவால் முடிகிறது. 163 வஞ்சி அடி, 138 அகவல் அடி. எனவே இதனை வஞ்சி நெடும்பாட்டு என்று அழைப்பர். பாலைப்பாட்டு என இதனை அழைத்தலும் உண்டு. ஏன்னா பாலை பாடுறதுனால. தலைவியை பொருள்வயிர் பிரிய கருதிய தலைவன் செலவழுங்குதல் என்னும் அகத்துறையை சார்ந்தது இது. இப்பாடற்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகாலனும் 16 நூறாயிரம் பொன் பரிசாக பெற்றான் என கலிங்கத்து பரணியும் சங்கரன் சோழன் உலாவும் தமிழ் விடு தூதும் தெரிவிக்கும். இந்த செய்தி எங்க இருக்குன்னா கலிங்கத்து பரணியில இருக்கு. சங்கர சோழன் உலாவிலையும் தமிழ் விடு தூதுலையும் இருக்கு. இந்த கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கரிகாலனம் வந்து 16 நூறாயிரம் பொன்னை பரிசாக பெற்றான் என்ற செய்தி. அரசனிந்த 16 கால் மண்டபம் 1000 ஆண்டிற்கு மேல் இருந்ததாக கூறுவர். அது மட்டும் இல்லாம கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு அரசன் வந்து ஒரு 16 கால் மண்டபம் கொடுத்திருக்கான். அதுவும் கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு மேல் இருந்ததாக சொல்றாங்க. சோழ நாட்டை அளித்த சுந்தர பாண்டியன் புலவரின் பரிசு பொருளான மண்டபம் தவிர பிற அனைத்தையும் அழித்து விட்டதாக கல்வெட்டு செய்துள்ளான். பிற்கால சோழர்கள் காலத்துல வந்து பாண்டியர்களுக்கு வசமாகுது சோழ நாடு. அப்போ அந்த பாண்டியன் வந்து என்ன பண்றான், சுந்தர பாண்டியன் வந்து சோழர்களுடைய எல்லா பகுதியையும் அழிச்சவன் இந்த பரிசாக பெற்ற அந்த 16 கால் மண்டபத்தை மட்டும் அழிக்கவில்லை அப்படின்ற செய்தி கல்வெட்டுல இருக்கு. தழுவு செந்தமிழ் பரிசில் வானர் பொன் பத்தோடு 6 நூறாயிரம் பெற பண்டு பட்டினப்பாலை கொண்டதும் அப்படின்னு கலிங்கத்து பரணி சொல்லுது. அந்த 16 நூறாயிரம் பொன் பரிசாக பெற்ற செய்தியை கலிங்கத்து பரணி இப்படிதான் பதிவு செய்யுது. இது அகப்பொருள் பாடல் எனினும் புறப்பொருள் செய்திகளை பெரும்பாலும் விளக்கி உரைக்கிறது. நம்ம ஏற்கனவே அதை பத்தி பேசிட்டோம். காவிரி கடலோடு கலக்கும் காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பு, கரிகாலனின் வீரம், உயர்ந்த உள்ளம், பரதவர் வாழ்க்கை, கடல் வாணிகம், துறைமுக சிறப்பு ஆகியவை ஓவியமாக்கப்பட்டுள்ளன. இறக்குமதி பொருளுக்கு சுங்கம் வசூலித்தல், ஏற்றுமதி இறக்குமதி பொருள்கள் மீது சோழனின் புலிச்சின்னம் பொறித்தல், பரதவர் சுறா கொம்பை மணலில் நட்டு கடல் தெய்வத்தை வழிபடல், பொருளை இனங்கான அங்காடியில் பலவகை கொடிகளை நட்டு வைத்தல் போன்ற அரிய செய்திகள் பட்டினப்பாளையம் வெளியிடுகின்றன. நான் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகத்தை பத்தி பேசுறதுனால அந்த செய்திகள் தான் அதிகமா இருக்கு.
நெடுநுகத்து பகல் போல் நடுவு நின்ற நன்னெஞ்சின வடுவஞ்சி வாய்மொழிந்து தமவும் பெறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறை கூடாது. வணிகர் நடுவு நிலைமை பத்தி இந்த வரிகள் சொல்லுது. சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி ஏறு புறச் சேராகி தேரோட துகள் எழுமி அப்படின்ற வரிகள் வந்து உணவு வளத்தை பத்தி சொல்றாங்க. அந்த பட்டினப்பாலை வீதிகள்ல, காவிரி பூம்பட்டினத்து வீதிகள்ல அங்கு வந்திருக்கக்கூடிய அந்த சத்திரங்கள், அன்னதான சத்திரங்கள்ல வந்து வழிப்போக்கர்களுக்கு உணவு சமைத்து போட்டுட்டு இருக்காங்க. எப்படி சமைச்சிருக்காங்கன்னா 24 மணி நேரம் உணவு சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த சோறு சமைத்த அந்த கஞ்சி, சோறிலிருந்து வடித்த அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, ஆறு போல வீதியில ஓடுமா. அது என்ன ஆகுதுன்னா காளைகள் அதுல ஏறு, அதுல நடக்க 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 சேராயி அந்த பாதையே வந்து சேராயி இருக்கு. நல்ல வெயில் பட்டோம்னா அந்த சேறு வந்து காஞ்சு போய் அந்த தேர் ஓட ஓட அந்த துகள் வந்து புழுதியாக, வெள்ளை புழுதியாக அந்த வீடுகள் தோறும் படிஞ்சிருக்கு. இந்த காட்சி எப்படி இருக்குன்னா, ஒரு எருமை மாட்டு மேல வந்து அந்த அந்த பனி படர்ந்திருந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு அப்படின்றாங்க. நேரிலை மகளிர் உணங்கு உணா கவரும் கோழி எரிந்த கொடுங்கார் கணங்குலை பொற்கார் புதல்வர் புரவி நின்று உருட்டும் முக்கார் சிறுதேர் முன்வழி விளக்கும். செல்வ வளம். பட்டினப்பாலையில வந்து காவிரி பூம்பட்டினத்தோட மக்களோட வாழ்க்கையும் பேசுறாங்க. எவ்வளவு செல்வம் இருந்திருக்காங்க. வீடுகள்ல வந்து அந்த தானியங்களை காய வச்சிருக்காங்க. அந்த தானியங்களை உண்ண வரக்கூடிய கோழிகளை அங்க இருக்கக்கூடிய பெண்கள் காதில் அணிந்திருந்த குழைகளை கலற்றி, பொற்குழைகளை கலற்றி வீசுறாங்க. அப்படி வீசி எறிந்த குலைகள் ஆங்காங்கே கிடக்கு, அதை எடுக்கல. அந்த வீட்டு குழந்தைகள் வந்து அந்த சிறுதேர் அப்படிங்கிறாங்க, அந்த நடைவண்டி ஓடிட்டு வராங்க. அந்த அந்த நடைவண்டியின் கால்கள்ல அந்த குலை வந்து தடுத்து நிறுத்தும், அந்த நடைவண்டியை உருள விடாமல் செய்து முக்கார் சிறுதேர் முன்வழி விளக்கும். அவ்வளவு வளம் இருந்தது காவிரி பூம்பட்டினம் அப்படிங்கிறாங்க. அதனாலதான் முட்டா சிறப்பின் பட்டினம் பெருனும் வாரிரும் கூந்தல் வயங்கிளை ஒழிய வாரேன் வாழிய நெஞ்சு. எனக்கு பட்டினப்பாலையே கொடுத்தா கூட எனக்கு அவன் பொருள் தேடி போறானே, அவன் சொல்றான் முட்டா சிறப்பு வளம் குறையாத பட்டினப்பாலை, பட்டினத்தோட அத்தனை வளங்களை கொடுத்தா கூட தலைவியோட அன்புக்கு ஈடாகாது. அதனால நான் வந்து பயணத்தை, பொருளுக்காக நான் பயணத்தை மேற்கொள்ளவில்லை, அதை தவிர்க்கிறேன் அப்படின்னு நெஞ்சுக்கு சொல்றான். இது அகத்திரை குறித்தது. திருமாவளவன் தெவ்வேர் கொக்கிய வேலினும் வெய்ய காணம் அவன் கோளினும் தண்ணிய தடமென் தோடு. அவனது குளிர்ச்சி வந்து அவனது தடமென் தோல் வந்து அவ்வளவு குளிர்ந்தது. இல்லாதவர்களுக்கு அவ்வளவு உதவி செய்யக்கூடிய கருணை நெஞ்சன் அவன் என்று அரசனோட சிறப்பு இங்கு சொல்லப்படுது. அடுத்த இலக்கிய வரலாறு பட்டினப்பாலை குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்க. பட்டினம் கடலும் கடல் சார்ந்த நிலம், நெய்தல் நிலம். நெய்தல் நிலமான காவிரி பூம்பட்டினத்தை நூல் நெடுக பாடுகின்றது. பாலை நிலம் பிரிவு. இங்கு பிரிவு என்னும் பொருளில் வந்துள்ளது. மதுரை காஞ்சியில் நூல் முழுவதும் அறுதலை சிறப்பித்து கூறப்படுவது போல பட்டினப்பாலையின் நூல் நெடுகவும் காவிரி பூம்பட்டினம் பாடப்பட்டுள்ளது.
பட்டினப்பாலையின் உருவம் அப்படின்னு பாக்குறப்போ நெய்தல் திணையும் பாலை திணையும் அகமும் புறமும் கலந்த நூல். கிட்டத்தட்ட அப்படிதான் எடுத்துக்கணும். ஏன்னா பெரும்பகுதி புறம்தான், ஏழு ஏழே ஏழு வரிகள் மட்டும்தான் அகமா இருக்கு. அதனால இதுவும் கலவை பொருட்கலவை நூலாகத்தான் எடுத்துக்கணும். பொருள்வையின் பிரிய கருதிய தலைவன் செலவழுங்குதல். செலவழுங்குதல் என்றால் செல்லாமல் விடுதல். இடையிடையே ஆசிரியப்பா அமைந்த வஞ்சி நெடும்பாட்டு. வஞ்சிப்பா 163 வரிகள், அடியல்லை அரியலை 301 வரிகள். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் பெரும்பாணாற்றுப்படையை பாடியவரும் இவர்தான். ஆற்றுப்படை நூல்கள்ல பெரும்பாணாற்றுப்படையை பாடியவரும் பட்டினப்பாலையை பாடியவரும் ஒருவர் தான். பாட்டுடை தலைவன் கரிகாற் பெருவளத்தான். உரை மறைமலை அடிகள் உரை, இராகவையங்கார் உரை, சாமி சிதம்பரனார் உரை, நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட உரை. உருத்திரங்கண்ணனார் பெற்ற பரிசில்கள். இந்த பட்டினப்பாலை பாடியதற்காக கரிகாற் பெருவளத்தான் வந்து கடியலூர் உருத்திரங்கண்ணனார் என்னென்ன பரிசுகளை பெற்றார் அப்படின்னு பாக்குறப்போ, பட்டினப்பாலை பாடியமைக்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கரிகாற் பெருவளத்தான் 16 100,000 பொற்காசுகள் பரிசளித்தான். இதனை தழுவு செந்தமிழ் பரிசில் வாணர் பொன் பத்தொரு 6 100,000 பெற பண்டு பட்டினப்பாலை கொண்டது என்று கலிங்கத்து பரணியில குறிப்பிருக்கு. உருத்திரங்கண்ணனார் பெற்ற பரிசுடன் நூலுக்கு வஞ்சி நெடும்பாட்டு என பெயர் இருந்தமையை பாடியதோர் வஞ்சி நெடும்பாட்டால் 16 கோடி பொன் கொண்டது நின் கொற்றமே என தமிழ் விடு தூதி எடுத்துரைக்கின்றது. யார்? உருத்திரங்கண்ணனாரின் கொற்றத்தை சொல்லுது. பிற்கால பாண்டி நாட்டு மன்னன் சோழ நாட்டை வென்று அதன் தலைநகரை அளித்தான். சுந்தர பாண்டியன் நம்ம பார்த்தோம். அந்நகரில் இந்நூல் அரங்கேற்றப்பட்ட 16 கால் மண்டபத்தை அழிக்காதிருக்க பாண்டியன் ஆணையிட்டான். இந்த வரலாற்றை திருவெள்ளரை கல்வெட்டு பாடல் குறிப்பிட்டுள்ளது. பட்டினப்பாலையின் உள்ளடக்கம் அப்படிங்கிறப்போ காவிரியின் சிறப்பு பட்டினப்பாலையில் இடம்பெற்றிருக்கு. வெள்ளி என்னும் கோல்மீன் வடக்கு திசையில் நின்றால் நாட்டில் நல்ல மழை பொழியும். இந்த செய்தியெல்லாம் பட்டினப்பாலையில இருக்கு. இந்த வானியல் செய்தியெல்லாம். வெள்ளி அப்படிங்கிறது இந்த விடிவெள்ளி வடக்கு திசையில இருந்துச்சுன்னா நாட்டில் நல்ல மழை வருமா. வெள்ளி மீன் திசை திறந்து தெற்கு ஏகினால் மழை பெய்யல் நிற்கும், வறட்சி சூழும், பஞ்சம் ஏற்பட்டுருமா. அப்படி வானமே பொய்த்தாலும் தான் பொய்க்காத காவிரி. அப்படி மழையே இல்லைன்னா கூட காவிரி பொய்க்காத தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட வளம் நிறைந்த காவிரி ஆறு தமிழ்நாட்டை வளம் செய்தது. அத்தகைய காவிரி தோன்ற குடகு மழைநீர் ஆதாரமாக இருந்தது, தமிழ்நாட்டை வளப்படுத்தியது. இத்தகைய நீர்வள காட்சியுடன் பட்டினப்பாலை தொடங்குகின்றது. இதனை வசையல் புகழ்வயங்கு வெண்மீன் திசை திறந்து தெற்கு ஏகினும் தற்பாடிய தளி உணவின் புல்தேம்ப புயல் மாறி வான் பொய்யினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி புனல் பறந்து பொன் கொளிக்கும் என்னும் பகுதி பாங்குற பகர்கின்றது. இப்படிதான் தொடங்கும். இவ்வளவு அழகான தொடக்கம் பாருங்க. விண்மீன் வெள்ளி என்னும் கோள்மீன் ஏகினும் போனாலும் தற்பாடியன தானாக பாடித்தெரியும் இயல்புடைய தளி என்பது மலை துளி, புல் என்றால் பறவை. சோழ நாட்டின் சிறப்புகள் பட்டினப்பாலையில ரொம்ப விரிவா பேசப்படுது. என்னென்ன சிறப்புகள்? பண்டமாற்று வணிக முறை பற்றின செய்திகள் இருக்கு. உமணர்கள் படகில் வரும்போது உப்பு கொண்டு வந்தனர். விற்று தீர்ந்த பின் உப்புக்கு பதிலாக பெற்ற நெல்லோடு படகில் திரும்பினர். இதனை வெள்ளை உப்பின் கொள்ளை சாற்றி நெல்லோடு வந்த வல்வாய் பக்ஷி, பக்ஷி என்றால் ஓடம்.
வேற நாட்டுல இருந்து உமணர்கள் என்ன பண்றாங்கன்னா உப்பு படகுல ஏத்திட்டு வந்துட்டு அதற்கு ஈடாக நெல்லை வாங்கிட்டு போறாங்க அப்படிங்கிற அந்த பண்டமாற்று வணிக முறை பட்டினப்பாலையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அக்காலத்திய வணிகம். இயற்கை வளமிக்க இடங்கள் பற்றியும் பட்டினப்பாலை பேசு. வருவாய் தரும் தோப்புகளும் சோலைகளும் இருந்தன. நிலவினை சேர்ந்து விளங்கும் மகம் என்னும் நட்சத்திரத்தின் வடிவம் போன்ற பொய்கை நிலவியது. இணைந்த இரண்டு ஏரிகள் புகார் நகரின் புறத்தே இருந்தன. இரண்டு ஏரிகள் இருந்துச்சாம், பொய்கை இருந்துச்சாம், தோப்புகளும் சோலைகளும் இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அந்த பொய்கை எப்படி இருந்துச்சுன்னா மகம் நட்சத்திரம் போல இருந்துச்சாம். நிலவோடு சேர்ந்து விளங்கக்கூடிய மக நட்சத்திரம் என்ன வடிவத்துல இருக்குமோ அது போல இருந்துச்சுங்கிறாங்க. மக்களின் விளையாட்டு இடங்கள் பற்றிய செய்திகளும் பட்டினப்பாலையில இருக்கு. மணற்பரப்பின் மேட்டு பகுதியில் பழம்பெருமை வாய்ந்த மரத்தின் அடியில் போர் பயிற்சி மேற்கொள்ளும் களம் ஒன்று இருந்தது. பொது மன்றத்தில் ஆட்டுக்கிடாய்களும் கௌதாரி பறவைகளும் மோதவிட்டு பந்தயம் கட்டி பொழுதுபோக்கும் களம் இருந்தது. இங்கெல்லாம் விளையாடு, என்னென்ன விளையாட்டு நடந்திருக்கு பாருங்களேன். போர் பயிற்சி மேற்கொள்வதற்கான களங்கள் இருந்திருக்கு. மணற்பரப்பின் மேட்டு பகுதியில அந்த களம் இருக்குமா. அதே மாதிரி பொது மன்றத்தில் ஆட்டுக்கிடாய்களுக்கும் ஆட்டுக்கிடாய்களையும் கௌதாரி பறவைகளையும் மோதவிட்டு பந்தயம் கட்டி பொழுதுபோக்கும் களம் இருந்துச்சு. நம்ம கிடாய் சண்டை பார்த்திருக்கோம், சேவல் சண்டை பார்த்திருக்கோம். பட்டினப்பாலையில கௌதாரி பறவைகளுக்கு சண்டையிட்டு இருக்காங்க. ஆட்டுக்கிடாய்களோட சண்டைகள் நடந்திருக்கு. அதை வந்து பந்தயம் கட்டி பொழுதை போக்கும் களமும் இருந்திருக்கு. பரதவர் குலச்சிறுவர்கள் பனை மரத்தை குறிவைத்து கவன் கற்களை வீசி எறிந்து விளையாடுவதால் அம்மரங்களின் அடிப்பகுதி புள்ளிகளை உடையனவாய் விளங்கின. எவ்வளவு வேகமா போய் இருந்துச்சுன்னா அந்த மரத்துல வந்து புள்ளிகள் தோன்றியிருக்கும். இந்த செய்தியெல்லாம் பட்டினப்பாலையில இடம்பெற்றிருக்கு. நடுகற்களின் தோற்றம் பற்றிய செய்திகளும் இருக்கு. போரில் வீர மரணம் அடைந்த வீரன் நினைவாக நடுகர்கள் நடப்பட்டிருந்தன. நடுக்கல்லை சுற்றிலும் கேடயப்படை வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்தது. அவற்றை தாங்கி நிறுத்துவதற்கு வேலி போல் வேல்கள் ஊன்றப்பட்டிருந்தன. இக்காட்சியை கிடுகு நிறைத்து எஃகு ஊன்றி நடுக்கல்லின் அரண் போல், நடுக்கல்லை வச்சு சுத்தி வேலி போட்ட மாதிரி அந்த கேடயத்தை வச்சு அதை தாங்கி நிக்கிறதுக்கு வேல் கம்பம் வச்சிருக்காங்க. தலையாடை அணிந்த மகளிர் உவா ஏற்றத்தின் போது பரதவர் கடலில் செல்லாமல் விடுத்தனர். இந்த நீர் ஓதம் அந்த ஏற்றத்தின் போது மீன் பிடிக்க போக மாட்டாங்க. அவர்கள் பசிய தலையாடைகளை அணிந்த மாநிறம் உடைய மகளிரோடு வீட்டில் இருந்தனர். இதனை பைந்தலை மாமகளிரோடு பாயிரும் பனிக்கடல் வேட்டம் செல்லாது உழவு மடிந்து உண்டும் ஆடியும் என்னும் காட்சியில் காண்கின்றோம். அந்த தலையாடை உடுத்தல் என்பது இந்த பெண்கள் வந்து குழந்தை பெற்ற சில காலங்களுக்கு வந்து அந்த மாதிரியான ஆடைகளை உடுத்துறாங்க அப்படிங்கிற செய்திகள் இருக்கு. வணிகச் சிறப்பை பற்றி பட்டினப்பாலை பேசுது. காவிரி பூம்பட்டினத்தில் பல நாட்டினரும் விரும்பி வந்து வணிகம் செய்தனர். அவர்கள் பற்பல மொழியினர். பல்வேறு நாட்டினர் புலம்பெயர்ந்து வந்து காவிரி பூம்பட்டினத்திலே வந்து தங்கி இருந்து அவர் நாட்டின் வணிக வளத்திற்கு உதவியாக விளங்கினர். சில பேர் போயிட்டு போயிட்டு வந்தாங்க, சில பேர் அங்கேயே தங்கிட்டாங்க. நிலையா தங்கி இருந்து அவங்களோட நாட்டோட வணிகத்துக்கு உதவி செஞ்சிருக்காங்க. இந்த வரலாற்று உண்மையை மொழி பல பெருகிய பழுதீர் தேயத்து புலம்பெயர் மாக்கள் கலந்து இனிது உறையும் முட்டாச்சிறப்பின் பட்டினம். கலந்து இனிது உறையும் தான் தங்கியிருக்கான். அவன் போயிட்டு போயிட்டு வரல, அங்கேயே தங்கிட்டான். அவ்வளவு வளம் நிறைந்த நாடு காவிரி பூம்பட்டினம் அப்படின்னு பட்டினப்பாலை கூறுது. நாள்தோறும் இடைவிடாமல் சுங்கம் பெற்ற வண்ணம் இருந்த நிலை. சுங்கச்சாவடியில இடைவெளியே இல்லாமல் வண்டிகள் வந்துகிட்டே இருந்திருக்கு, சுங்க வரி வசூலிக்கப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. வைகள் தோறும் அசைவின்றி உள்கு செய்ய குறைவுபடாது என்னும் பகுதி பகரும். வைகள் தோறும்னா நாள்தோறும், அசைவின்றி இடைவிடாமல், உள்கு என்பது சுங்கம், சுங்கவரி.
நீரின்றும் நிலத்து ஏற்றவும் நிலத்தினின்று நீர் பரப்போம் என்ற வரிகள் காவிரி பூம்பட்டினத்தில் நிகழ்ந்த ஏற்றுமதி நீரினின்று நிலத்தில் ஏற்றம்னா இறக்குமதி நடந்திருக்கு. நிலத்தினின்று நீர் ஏற்றம் வெளிநாட்டிலிருந்து வந்த சரக்குகள் நீரின்றி நிலத்துல இறக்கியிருக்காங்க. அதே மாதிரி உள்நாட்டில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் நிலத்திலிருந்து நீருக்கு ஏற்றிருக்காங்க, அனுப்பியிருக்காங்க. இது ஏற்றுமதி இறக்குமதி பற்றிய செய்திகளை சொல்லுது. தலைவன் செலவழுங்கியமை அகப்பாடல்னு சொல்லிட்டு வெறும் இந்த பொதுவான செய்திகளை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப 7 வரிகள் வந்து பேசுறதுன்னு பார்த்தோம். காவிரி பூம்பட்டினத்தில் வாழ்ந்த தலைவன் ஒருவன் தலைவியை விட்டு வினைமேல் செல்ல வேண்டியிருந்தது. உலக நாடுகள் அனைத்தும் விரும்பும் வளங்கள் இருந்த காவிரி பூம்பட்டினத்தை கொடுத்தால் கூட நான் தலைவியை விட்டு பிரிந்து வரமாட்டேன் என தன் மனதிடம் தலைவன் பேசுவது போல் கூறப்பட்டுள்ளது இந்த காட்சி. அவன் பிரிஞ்சு போறான், பொருளுக்காக தான் போறான். இவ்வளவு வளம் நிறைந்த காவிரி பூம்பட்டினத்தை விட்டுட்டு ஒருத்தன் வந்து பொருள் தேடி போறான். அப்படி போறவன் அவன் சொல்றான், இடையிலேயே தலைவியோட நினைவு அதிகமாகறதுனால அவனால பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்ள முடியல. என்ன அவன் சொல்றான், முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறும் மாறிரும் கூந்தல் வயங்கு இலை ஒளிய வாரேன் அழிய நெஞ்சே. தன் மனசுக்கு சொல்றான், வேண்டாம் மனமே போகாதே, பட்டின அந்த காவிரி பூம்பட்டினத்தையே உனக்கு ஈடாக கொடுத்தாலும் தலைவிக்கு அது ஈடாக, அதனால நீ என்ன பண்ணாத, பயணத்தை தவிர்த்து விட்டு தலைவியோடு இருப்பதுதான் சிறப்பு அப்படின்னு சொல்லி தன் நெஞ்சுக்கு சொல்லிக்கிறான். வேலினும் வெய்ய கானம் அவன் கோளினும் தண்ணிய தலமென்று தொலைன்றார்கள். அழகிய பகுதிகள் கரிகால் சோழனின் பெருமையை உணர்த்தது. பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் காவிரி பூம்பட்டினத்தின் வளங்கள் அனைத்தையும் கூறிய பின்னர் சோழனின் வீரம், வெற்றி முதலானவற்றை உருத்திரங்கனார் விவரிக்கின்றார். நூலின் நிறைவிலே அரிமா அன்ன அணங்குடை துப்பின் திருமாவளவன் என்பதன் மூலம் பட்டினப்பாலையின் பாட்டுடை தலைவன் திருமாவளவனாகிய கரிகாற் பெருவளத்தான் என்பது தெளிவாகிறது. பட்டினப்பாலையின் மரபு குறிப்புன்னு பார்க்கிறப்ப கடல் சூழ்ந்த காவிரி பூம்பட்டினத்தை பாடியதால் நெய்தல் திணை, வினைமேற் செல்லும் தலைவன் செலவழங்கிய துறையை குறித்த மேல் பாலை திணை, பாட்டுடை தலைவனை கூறிய மேல் புறத்திணை ஆயிற்று. இவ்வாறு அகத்திணையும் புறத்திணையும் பட்டினப்பாலையில் கலந்து வந்துள்ளது. பட்டினப்பாலை அகம் சார்ந்த நூல். இந்நூல் பாட்டுடை தலைவனை பெற்றிருப்பினும் அகப்பாட்டு உரிமை உடையது என டாக்டர் ந. சஞ்சீவி அவர்கள் குறிப்பிடுகின்றார். அப்ப இப்ப நம்ம அகப்பாடலுக்கு பார்த்துட்டு இருக்கப்போ ஏன் பட்டினப்பாலையை கொண்டு வந்து வச்சாங்க அப்படிங்கிறப்போ இது அகப்பாடல் தான். தலைவனோட பேர் இருந்தாலும் இது வந்து அவனோட வாழ்வை, அவனோட அகவாழ்வை பற்றி பேசல, கரிகால் பெருவளத்தானோட அகவாழ்வை பற்றி பேசல, வேறு யாரோ ஒரு தலைவன் தலைவியோட அகவாழ்வு தான். அதனால இது அகப்பாடல் தான் அப்படின்னு டாக்டர் ந. சஞ்சீவி அவர்கள் சொல்றார். 301 வரிகளை உடைய பட்டினப்பாலையில் 218ல இருந்து 220 அடிகளும் 300ல இருந்து 301 அடிகளும் ஐந்தே வரிகளில் மட்டும்தான் தலைவன் தலைவி தொடர்புடைய வரிகள் வருகின்றன. 7 வரியில தான். ஐன் முழுக்க காவிரி பூம்பட்டினம் திருமாவளவன் பெருமைகளை கூறும் புறத்திணையின் நடுவில் மிக பொருத்தமான முறையில் ஐந்தே வரிகளாயினும் மிக அழகிய வகையில் அகத்திணை உருத்திரங்கண்ணார் பின்னி பிணைத்துள்ளார். இவர் இன்னும் சுருக்கி சொல்றார், 5 வரி தான், அதுலயும் அவ்வளவு அழகான அக உணர்வை கொண்டு வந்திருக்கிறாரு கடியூர் உருத்திரங்கண்ணனார். 5 வரிகள் மட்டுமே அகத்திணைக்கு செய்திகளாயினும் மற்ற 296 வரிகளும் இந்த 5 வரிகளுக்கு உரமூட்டும் பலத்த பின்னணியாக செயல்படுது. இறுதியில் மாட்டேறு முறையில் நூலை அகத்திணை பாங்கில் கட்டமைத்திருப்பது அழகிய இலக்கிய உக்தி. மாட்டேறு முறையில மீள சொல்லுதல் அப்படிங்கிற பாங்கில் எங்க தொடங்கணுமோ அங்கேயே வந்து முடிக்கிறது. திருமாவளவின் உணர்ந்த கோபித்த பார்வை, கானத்தின் கொடுமை, நயந்த பார்வை, தலைவியின் மென்மை என்ற உருத்திரங்கண்ணனால் காட்டுவது அழகிய குறியீடாக காட்சியளிக்கிறது.
செலவழங்கும் தலைவன் நூலின் கிழவி தலைவன், திருமாவளவன் நூலின் பாட்டலை தலைவன். பாடல் கிழவி தலைவன் பெயர் எங்கும் குறிப்பிடவில்லை. கிழவி மட்டுமே அகத்திணை செய்திகளுக்கு உரியவனாக காட்டப்படுகின்றான். பாட்டுடை தலைவனாக திருமாவளவன் புறத்திணை காட்சிகளுக்கு உரியவனாக அடையாளம் செய்யப்பட்டுள்ளான். இந்த வகையிலும் உருத்திரங்கண்ணனார் கிழவி தலைவனையும் பாட்டுடை தலைவனையும் மிக நுணுக்கமான வகையில் பிணைத்து கூறி வெற்றி கண்டுள்ளார். ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தாலும் சில இடத்துல ஒற்றுமைப்படுத்துற. தமிழ்நாட்டிற்கு தமிழ் மக்களுக்கு உரியதாக காவிரி காட்டப்பட்டுள்ளது. இன்றும் தமிழ்நாடும் காவிரியும் துண்டாடப்பட்டுள்ளது நமக்கு தெரியும். உப்புக்கு நெல் பெறும் நிலையை காட்டுவதன் வாயிலாக பட்டினப்பாலை காலத்தில் பண்டமாற்று முறை இருந்ததை அறிய முடிகிறது. தோப்பு, சோலை, பொய்கை, ஏரி, விளையாட்டு இடங்கள் என ஒவ்வொரு காட்சியாக காட்டி வருவதால் பட்டினப்பாலை பயண வழிகாட்டி நூல் அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே அந்த செய்தியில பார்த்தோம். கடல் வழியாக பலமொழி பேசும் நாட்டினர் வந்து காவிரி பூம்பட்டினத்தில் தங்கி வணிகம் நடத்தினர் என்பதன் வாயிலாக திருமாவளவன் காலத்தில் தமிழகத்தில் நடந்தது கடல் வாணிகம், வெளிநாட்டு வாணிகம், பன்னாட்டு வாணிகம் என்பதை உணரலாம். பன்னாட்டு வாணிகம் தமிழ்நாட்டில் சிறந்தோங்கி இருந்த காலகட்டம் எது எனில் நடுகல் வழிபாடு சிறந்திருந்த காலம், பெண்கள் தலையாடை உடுத்தி இருந்த காலம் என்னும் குறிப்பினையும் உருத்திரங்கண்ணனார் வெளிப்படுத்துகின்றார். அடுத்த இலக்கிய வரலாறு பட்டினப்பாலை. பட்டினம் என்பது காவிரி பூம்பட்டினத்தை குறிக்கும். இந்நகருக்கு புகார், பூம்புகார் என்ற பெயர்களும் உண்டு. ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். அகநூல் 301 அடிகளை கொண்டது. வஞ்சி அடி கலந்த ஆசிரியப்பா. செலவளங்கள் துறையில் அமைந்தது. கரிகால் பெருவளத்தானை புகழ்ந்து பாடியுள்ளார் ஆசிரியர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். செய்திகள் அப்படின்னு பாக்குறப்போ சோழ நாடு, புகாரின் சிறப்புகள், கரிகாலன் வீரம், உறையூரை வளப்படுத்தியமை, காவிரியின் சிறப்பு, உழவர் பரதவர் சிறப்பு, கடல் வாணிகம், வணிகர் இயல்பு, பல வகை கொடி, இதை பற்றிய செய்திகள்லாம் இருக்கு. பட்டினப்பாலையை பாடியமைக்காக கடியலூர் உருத்திரங்கண்ணனாருக்கு கரிகால் பெருவளத்தான் 11,000 லட்சம் பொன் பரிசீலித்தான். கோடி அப்படிங்கிறவங்களும் சொல்றாங்க, அது சரியா தெரியல, லட்சமா கோடியா. புகார் நகரத்தில் நடைபெற்ற வணிகத்தை பற்றி விரிவாக கூறும் நூல். கோவில், கடை, கள்ளுக்கடை ஆகிய இடங்களில் கொடி கட்டி இருந்தனர். வெவ்வேறு வகையான கொடிகள் கட்டப்பட்டிருக்கு இந்த இடங்களை அடையாளப்படுத்துவதற்காகங்கிற செய்தியும் பட்டினப்பாலையில் இடம்பெறுது. புலவர்கள் சொற்போர் கருதிய போதும் கொடி கட்டும் வழக்கம் இருந்தது. புகாரில் ஏழை எளியவர்களுக்கு உணவு அளிக்கும் சமையல் சாலைகள் இருந்தன. மேற்கோள்: சோறு வாக்கிய கொழுங்கஞ்சி ஆறு போல பரந்தொழுகி ஏறுபுறச் சேராகி தேரோட துகள் செழுமி நீரு ஆடிய களிறு போல வேறுபட்ட வினை ஓவத்து வெண்கோயில் மாசு ஊட்டும் நீரினின்றும் நிலத்து ஏற்றம் நிலத்தினின்று நீர் பரப்பும் அளந்தறியா பல பண்டம் புலி பொறுத்து புறம் போக்கி என்ற செய்திகள் எல்லாம் பட்டினப்பாலைக்கான மேற்கோள்களாக கொடுத்திருக்காங்க. நீரின் வந்த நிமிர்பறி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூடையும் வடமலை பிறந்த மணியும் பொன்னும் குடமலை பிறந்த ஆரமும் மகிரும் தென்கடல் முத்தும் குணகடல் துகிரும் கங்கை வாரியும் காவிரி பயனும் ஈழத்து உணவும் காலகத்து ஆக்கமும் அரியவும் பெரியவும் நெறிய ஈண்டி வளம் தலை மயங்கிய நனைந்தலை மருகு என்பது அங்க இருக்கக்கூடிய ஏற்றுமதி இறக்குமதி குறித்த செய்திகளை சொல்லக்கூடிய பகுதியா அமையுது.
நெடுநுகத்து பகல் போல் நடுவு நின்ற நல்நெஞ்சினோர் வடு அஞ்சி வாய்மொழிந்து தமவும் பிறவும் ஒப்ப நாடி கொள்வதும் மிகை கொள்ளாது கொடுப்பதும் குறைவுபடாது பல்பண்டம் பகர்ந்து வீசும். இந்த வணிகர்களோட நேர்மையை சொல்றாங்க இந்த வரிகள். முட்டாச்சிறப்பின் பட்டினம் பெறும் வாரிரும் கூந்தல் வயங்கி இலை ஒளிய வாரேன் வாழிய நெஞ்சே காடு கொன்று நாடாக்கி குளம் தொட்டு வளம் பெருக்கி. இது வந்து பட்டினப்பாலையில வந்து செலவழங்குதல் துறையில தலைவன் பேசிய வார்த்தைகளை பத்தி சொல்றாங்க. அடுத்த இரண்டு வரிகள் வந்து காவிரி பூம்பட்டினத்தோட வளத்தை சொல்றாங்க. காட்டை கொன்று நாடாக்குறாங்க, குளத்தை பெருக்கி வளம் பெருக்குறாங்க. வான் பொய்யினும் தான் பொய்யா மலைத்தலைய கடற்காவிரி என்று காவிரியின் சிறப்பு சொல்லப்படுது. திருமாவளவனோட இயல்பும் பேசப்படுது. திருமாவளவன் தெவ்வர்க்கு ஓக்கிய வெளினும் வெய்ய காணும் அவன் கோளினும் தண்ணிய தடமன் தோல். அவன் கோபக்காரன் தான், ஆனா அவன் தோல் வந்து சரணடைந்தவர்களுக்கு குளிர்ச்சியை தரக்கூடியது என்று அவனது அருளையும் அன்பையும் வீரத்தையும் ஒருங்கே சேர்த்து பேசக்கூடிய ஒரு அழகான நூல்தான் பட்டினப்பாலை. இத்துடன் பட்டினப்பாலை குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். இந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.